ஊரக பகுதிகளில் கிராமப்புற மக்களின் கோரிக்கையை நிறைவேற்ற மக்களுடன் முதல்வர் திட்டம். திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கோரிக்கை மனுக்களை பெற்று பதிவு செய்தனர். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் நகர்ப்புற பகுதிகள் முழுவதும் முகாம் அமைக்கப்பட்டு பொதுமக்களின் கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டு தீர்வு காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஊரக பகுதிகளில் கிராம மக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்று தீர்வு காண நடவடிக்கை மேற்கொள்ள மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். இதன்படி திருவாரூர் ஊராட்சி ஒன்றியத்தில் புலிவலம் ஊராட்சியில் புலிவலம், தண்டலை, பெருங்குடி, வேலங்குடி உள்ளிட்ட நான்கு கிராம ஊராட்சியில் உள்ள கிராம மக்களின் கோரிக்கையை பதிவு செய்து தீர்வு காணும் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமினை தனியார் கூட்டரங்கில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கே கலைவாணன் குத்துவிளக்கேற்றி வைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் சண்முகநாதன், கோட்டாட்சியர் சங்கீதா, ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் புலிவலம் தேவா, மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் சேகர் கலியபெருமான், வட்டாட்சியர் செந்தில்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரகாஷ், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆனந்த் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை, உள்ளாட்சித்துறை, ஊரக செயலாளர்கள், வருவாய்த்துறை, உள்ளாட்சி பிரதிநிதிகள், அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இதில் பட்டா மாறுதல், மகளிர் உதவித்தொகை, கலைஞர் கனவு இல்லம், விடியல் பயண திட்டம், புதுமை பெண் திட்டம், கல்வி உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை, ஆதரவற்றோர் உதவித்தொகை, குடும்ப அட்டை, மின்சார இணைப்பு, வேலைவாய்ப்பு, நலவாரியம் பதிவு செய்தல் உள்ளிட்ட தேவைகள் அடங்கிய மனுக்களை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வருகை தந்து மக்களுடன் முதல்வர் முகாமில் துறை சார்ந்த அலுவலர்களிடம் வழங்கி கணினியில் பதிவு செய்தனர். மேலும் இம்முகாமில் சமூக நலத்துறை மூலம் பெண்களுக்கு தையல் எந்திரத்தை சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் வழங்கினார். தொடர்ந்து மக்களுடன் முதல்வர் முகாமில் அனைத்து துறை அரங்குகளை பார்வையிட்டு பொதுமக்கள் வழங்கும் கோரிக்கை மனுக்களுக்கு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அலுவலர்களிடம் சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்தார்.
மொரப்பூர் ஊராட்சி ஒன்றியம் இருமத்தூர் காலனி நாயக்கன்பட்டி கிராமத்தை சேர்ந்த செல்வி தர்ஷினி அவர்களுக்கு ஒரு லட்சத்து.
கிராமப்புறங்களுக்கான இத்திட்டத்தினை புலிவலம் ஊராட்சியில் நமது மாண்புமிகு திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைப்பார்கள்.
என்ன? ம். ஆ. எடு எடு எடு. ஏன் ஏ கார்த்தி, செல்லு.